தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானம். இப்போ அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் இன்டென்சிஃபைட் ஆகிடுமா, இல்லை எந்த விதமான பிரச்சனைகளும் நடக்காதா அப்படின்னா இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இன்டென்சிஃபைட் ஆகிடாதுங்க. இந்த எந்த பிரச்சனையும் வந்து பெருசாக நடக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த விஷயங்கள்லாம் கவனம் அப்படின்றது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஒரு சேலஞ்ச் இருக்குது அப்படின்னாலும் அந்த சேலஞ்ச்னால ஒரு பெரிய ப்ளஸ் தான் நம்மளுக்கு வரப்போதே தவிர மைனஸ் கிடையாது. ஸோ அந்த சேலஞ்சை பயந்து ஒதுங்கி போகிறத விட அந்த சேலஞ்சை டைரெக்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். அதை எப்படி ஓவர் ரைட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். இது பெரிய லெவல் சேலஞ்ச் கிடையாது. இதுவே பத்து பத்து பைசா சேலஞ்ச் தான். இதுக்கு பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அப்போ இது வந்து பாருங்க, இந்த காலகட்டம் நம்மளுக்கு ப்ளஸ் தானா மைனஸ் தானா? மைனஸ் கிடையாது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கரமாக உழைச்சி ஒரு தொழில் அப்படின்றத ஆரம்பிப்போம். நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் என்ன பண்ணுவார், நான் எனக்கு வேண்டாங்க இந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு உங்கள் கூட சேர்ந்து செய்யறதுல இஷ்டம் இல்லை, நான் விலகிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ இந்த ஆள் போயிட்டா யார் நம்மளுக்கு கிடைப்பா, யார் நம்மளுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் ஓடியாடுறது அப்படின்னு விட்டு பிரிஞ்சிடுறேன் அப்படின்னாலும் ஒரு காம்ப்ளிகேஷன், சின்ன லெவலில் காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்தினாலும் பெரிய லெவலில் பயப்படணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, நவம்பர் பதினொன்று, அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் அஞ்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, ஒன்பதாம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடு பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் குரு இருக்காரு அப்படின்னா தேவையில்லாத ஒரு நட்பு வரும், அதனால ஒரு பிரச்சனை வரும், ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் வரும், பிரச்சனை நம்மளை தேடி வரும், நம்ம அவங்கள தேடி போகணுன்ற அவசியமே இல்லை இல்லைங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு வண்டி வாகனம் போகும்போது சும்மா லைட்டாக ஒரு அடிபட்டுறது, இந்த மாதிரிலாம் வரும். ஆனால் இப்போ அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் இன்டென்சிஃபைட் ஆகிடுமா, இல்லை எந்த விதமான பிரச்சனைகளும் நடக்காதா அப்படின்னா இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இன்டென்சிஃபைட் ஆகிடாதுங்க. இந்த எந்த பிரச்சனையும் வந்து பெருசாக நடக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த விஷயங்கள்லாம் கவனம் அப்படின்றது இருந்துக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த குரு பயிற்சி வரைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கலஸ்ட குருவாக இருப்பார். பட் பியாண்ட் that ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அவர் பயிற்சி ஆவார் இல்லைங்களா? அப்போ பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாகி திருப்பி எட்டில் தான் வந்து உட்கார போகிறாரு. அப்போ நம்ம இப்பத்துலேருந்தே காஷியஸாக இருக்கோம் அப்படின்னா அடுத்த குரு பயிற்சிக்கும் நம்மளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். அப்போ அஷ்டமத்து குரு வக்ரகதி அடையிறது அப்படின்றது நல்லது தான், பெருசாக யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that அவர் வந்து பாருங்கள் உங்களுக்கு lord of one and four, அதாவது உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன். அப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு என்னோட கம்ஃபர்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிரதானமாக நான் வந்து யோசிக்கிறேன். நான் என்ன பண்ணேன், இப்போ எங்கள் சொந்த வீடு, என்னோடய ஆஃபீஸ்லேருந்து என்னோடய சொந்த வீடு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகிறேன். எனக்கு முடியல, டெய்லி போயிட்டு வரது கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஒரு வீடு எடுத்து நான் வந்து ஸ்டே பண்ணுறேன். வீடு எடுத்து ஸ்டே பண்ணுறது எனக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்னோடய பட்ஜெட். ஆனால் பாஞ்சாயிரம் ரூபாய் வீடு வந்துருச்சு. வேறு வழியில் எடுத்து ஸ்டே பண்ணுறேன். அங்கே போகிறேன், எனக்கு ஆஃபீஸ் போகிறது கஷ்டமாக இருக்குது. சாப்பாட்டுக்கு என் ஒய்ஃப் நல்லா சூப்பராக சமைச்சு கொடுப்பாங்க. இப்போ அங்கே போய் பக்கத்தில் மெஸ்ஸில் சாப்பிட்றது எனக்கு கொஞ்சம் கூட வந்து பாடி அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்குது, மனசுக்கும் பெருசாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். என்னோடய கம்ஃபர்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தடுமாறும், கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். இது ப்ளஸ் தானா மைனஸ் தானா அப்படின்னு கேட்டால் பெரிய மைனஸ் இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த மைனஸில் எனக்கு பெருசாக வந்து ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்க மாட்டேங்குது, ஸோ நானாக சமைக்கிறேன், தத்தி தடுமாறி என் ஒய்ஃப் கிட்ட கேட்டு கேட்டு சமைச்சிக்கிறேன். இதில் என்ன ஆகுது, நீங்கள் நல்லா சமைக்க கற்றுக்குறீங்க, அப்படி ஒரு ப்ளஸ் அப்படின்றது இருக்குது. இந்த மாதிரி இந்த விஷயத்தை நான் எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சொன்னேன். நீங்கள் எல்லா விதத்துலையும் அதை இம்ப்ளை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அதை நீங்கள் பொருத்தி பாருங்கள். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஒரு சேலஞ்ச் இருக்குது அப்படின்னாலும் அந்த சேலஞ்ச்னால ஒரு பெரிய ப்ளஸ் தான் நம்மளுக்கு வரப்போதே தவிர மைனஸ் கிடையாது. ஸோ அந்த சேலஞ்சை பயந்து ஒதுங்கி போகிறத விட அந்த சேலஞ்சை டைரெக்டாக ஃபேஸ் பண்ணுங்கள். அதை எப்படி ஓவர் ரைட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். இது பெரிய லெவல் சேலஞ்ச் கிடையாது, இதுவே பத்து பத்து பைசா சேலஞ்ச் தான், இதுக்கு பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அப்போ இது வந்து பாருங்கள், இந்த காலகட்டம் நம்மளுக்கு ப்ளஸ் தானா மைனஸ் தானா? மைனஸ் கிடையாது. அதுக்கும் மேலே தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். அர்த்தாஷ்ட அஷ் அர்த்தாஷ்டம சனி மேலே குருனோட பார்வை பதியுது, புரியுதுங்களா? அப்போ இது வந்து பாருங்க, சனி வந்து ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகுறாரு. இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இந்த காலகட்டம் ஜஸ்ட் சின்ன சின்ன சேலஞ்சஸ் இருக்கும். அந்த சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணி அந்த சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு மேலே நெக்ஸ்ட் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு வந்து குரு எப்படி இருக்காரு? புத மிதுனத்தில் இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா கலஸ்திர குருவாக இருக்கார். கலஸ்திர குரு அப்படின்னாலே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை குறிக்கக்கூடிய பாவம். அதே மாதிரி நீங்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்குமான உறவு முறையை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ அந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடையிறதுனால எனக்கும் எங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் பெரிய லெவலில் மன கஷ்டம் வருமா, மன சஞ்சலம் வருமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதாவது உங்கள் இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு தனுசு ராசி லேடியாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் எவ்வளோ விட்டு கொடுப்பீங்க, எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஹேபிட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆல்கஹாலிக்காக இருக்கார் அவர் அப்படின்னா அவரை திருத்துறதுக்கு நிறைய டி அடிக்ஷன் சென்டர் கூட்டிகிட்டு போயிருக்கலாம், நிறைய வந்து நாட்டு மருந்து கொடுத்துருக்கலாம், பல விதத்தில் அழுது புரண்டு லோக்கலில் இருக்க டாக்டர்ஸ்லாம் சொல்லி பல விதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கலாம். அவர் நடுவில் கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஹேபிட்டை விட்டு இருந்துக்கலாம், திருப்பி இப்போ அந்த ஹேபிட்டை ஆரம்பிக்கலாம். அப்போ உங்களுக்கு தோணும், ஐயோ நான் பட்ட கஷ்டம் மொத்தம் போச்சே, திருப்பி இந்த மனுஷன் இப்படி வந்து இந்த த இந்த தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாரே, நம்ம வாழ்க்கை மொத்தம் முடிஞ்சு போச்சா, இவர் திருந்தவே மாட்டாரா, அவ்வளோ பெரிய முடிவுக்கு வராதிங்க. காரணம் என்ன அப்படின்னா, திருப்பி அவர் தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா ஒரு பெரிய இம்பேக்ட் அதில் குரு பகவான் கொடுப்பார். எப்படி அவர் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சு அவருக்கு உடல் சார்ந்த ஒரு பெரிய உபாதை வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் பத்து நாள் அட்மிட் ஆகி இதில் மன கஷ்டம் நம்மளுக்கு நிறைய இருக்க தான் செய்யும், மனசஞ்சலும் நம்மளுக்கு நிறைய இருக்க தான் செய்யும். ஆனால் அடுத்த அவர் ஆஸ்பத்திரிலேருந்து வந்த பின்னாடி டாக்டர்ஸ் பயமுறுத்துறதுல உண்மையாக சில காம்ப்ளிகேஷன்ஸ் அவர் சொல்கிறது, அவர் பயந்து தண்ணி அடிக்கிறதே ஒட்டு மொத்தமாக நிறுத்திடுவார். அப்போ இந்த கா இந்த காலகட்டம் நம்மளுக்கு நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னா கெட்டது நடக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நல்லது தான் நடக்கும். மனசை வந்து சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு நாள் தண்ணி அடிச்சோடனே மொத்தமாக ஒரு வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும், நம்ம பட்ட கஷ்டம் அத்தனையும் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் பெரிய லெவலில் நீங்கள் யோசித்து பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ரொம்ப சிம்பிள். அப்போ கலஸ்திர குரு வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் நல்லதை தான் செய்வார், கெட் கெட்டதை பெருசாக செய்ய மாட்டார், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இதே இம்பேக்ட் கூட நம்மளுக்கு பிஸ்னஸ் பார்ட்னரோட வரும். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கரமாக உழைச்சி ஒரு தொழில் அப்படின்றத ஆரம்பிப்போம். நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் என்ன பண்ணுவார், நான் எனக்கு வேண்டாங்க இந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு உங்கள் கூட சேர்ந்து செய்யறதுல இஷ்டம் இல்லை, நான் விலகிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போடுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ இந்த ஆள் போயிட்டா யார் நம்மளுக்கு கிடைப்பா, யார் நம்மளுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் ஓடியாடுறது அப்படின்னு விட்டு பிரிஞ்சிடுறேன் அப்படின்னாலும் ஒரு காம்ப்ளிகேஷன், சின்ன லெவலில் காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்தினாலும் பெரிய லெவலில் பயப்படணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவர் விட்டு போகிறதும் உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். அதே மாதிரி அவர் விட்டு போனாலும் இதை விட சூப்பரான ஒரு பர்சன் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னராக வரலாம். இல்லை அவர் ரீதியாக ஒரு குழப்பங்கள் வருது, ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் நம்மளுக்கு நல்லதுக்கான ஒரு விஷயமா தான் வித்தாக தான் இருக்குமே தவிர ஒரு கெடுதல் நடந்துராது அப்படின்றத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தம்பி தங்கச்சி நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தவங்க இப்போ அகெயின்ஸ்டாக போகிற மாதிரி ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட் வரும். நம்ம செய்யக்கூடிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா லாபம் பெருசாக வரலைங்க, அப்படியே ஆவரேஜாக போகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. பெருசாக கவலைலாம் வேணவே வேணாம். நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்யுங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட்ஸ் தான், இது ரியல் எஃபெக்ட்ஸ் அப்படின்றது கிடையாது. அதுவாக ஈஸியாக செட்டில் ஆகிடும். சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிவிட்டு ஓவர் கம் பண்ணுறோம் அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் நான் வந்து பாருங்க, பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.